Hi everyone, welcome to Suvai Samayal. இன்றைக்கி நம்ம வெங்காய ரசம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த ரசம் பண்ணுறதுக்கு பூண்டு, மிளகு, சீரகம், பெருங்காயம் எதுவுமே நம்ம சேர்க்க போகிறதில்ல. ஒரு நாள் டிஃப்ரெண்ட்டாக இந்த மாதிரி ரசம் வச்சு பாருங்கள். இப்போ இந்த ரசம் எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாமா? ஒரு லெமன் சைஸ் புளி எடுத்து வச்சுருக்கேன். இந்த புளியை வந்து அரிசி களைஞ்ச தண்ணியில் ஊற வச்சோன்னா அதோட டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். அதோட ரைஸ் வாட்டரோட பெனிஃபிட்ஸும் நமக்கு கிடைக்கும். இந்த அரிசி களைஞ்ச தண்ணியிலே வந்து புளியும் கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ரசத்தை கூட்டிடலாம். அதுக்கு ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு, ரெண்டு தக்காளி எடுத்து இதோட நல்லா கரைச்சிக்கோங்க. கையில் கரைக்கும் போது அதோட ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும். இது கூடயே ஒரு கொத்து கருவேப்பிலை, கொஞ்சமாக கொத்தமல்லி எல்லாம் சேர்த்து நல்லா நசுக்கி விட்டு தக்காளி, கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாத்தையும் சேர்த்து நசுக்கி விட்டு நல்லா கரைச்சிக்கோங்க. நல்லா கசக்கி ரசத்தை கூட்டும்போது அதோடய ஃப்ளேவர் நல்லா இறங்கும். இப்போது நம்ம தாளிக்கிறதுக்கு ஒரு கடாயில் தாளிக்கிறதுக்கு தேவையான எண்ணெய் எண்ணெய் நல்லா காஞ்சதும் அரை டீஸ்பூன் வெந்தயம், ஒரு பத்து சின்ன வெங்காயம் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இது கூடவே ரெண்டு காஞ்ச மிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம கூட்டி வச்சுருந்த ரசத்தை இதோட சேர்த்துடலாம். நம்ம நார்மலாக ரசம் பண்ணும்போது அது நல்லா பொங்கி நுர கட்டி வரும்போது ஆஃப் பண்ணிவிடுவோம். ஆனால் இந்த ரசத்துக்கு நம்ம நல்லா இதை கொதிக்க விடணும். ரசம் நல்லா கொதிக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து ஒரு பெரிய பாத்திரத்தில் ஒரு கால் மூடி அளவுக்கு தேங்காய் பால் நல்லா அரைச்சி எடுத்திருக்கேன். இது தேங்காய் பால் வந்து திக்காக இருக்கணும்னு தேவையில்லை, தண்ணியாக இருந்தால் கூட ஓகே தான். இப்போது நமக்கு ரசமும் நல்லா கொதிச்சிருச்சு. இந்த ரசத்தை அப்படியே இந்த தேங்காய் பால் கூட சேர்த்துடலாம். அவ்வளோதான், நமக்கு வெங்காய ரசம் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் இருக்கும். இப்போவும் ஒரே மாதிரி ரசம் பண்ணுறதுக்கு ஒரு நாள் டிஃப்ரெண்ட்டாக இந்த மாதிரி வெங்காய ரசம் செஞ்சு பாருங்கள். இந்த டேஸ்ட்டும் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். உங்களுக்கும் இந்த recipe ரொம்ப பிடிக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஹாப்பியாக இருங்க, ஹெல்த்தியாக இருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃபீட்பேக்ஸை எனக்கு கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள். மறக்காமல் சுவை சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Happy eating.